இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின ஒரு காரியம், தேவ உறவில் எப்படி இருக்கிறோம். ஆவியானவர் உணர்த்தின வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் அதிகாரம் 140 வசனம் 9. என்னை வளைந்து கொள்ளுகிறவர்களுடைய உதடுகளின் தீவினைகள் அவர்கள் தலைகளையே மூடுவதாக. As for the head of those that compass me about, let the mischief of their own lips cover them. Psalms chapter 140 verse 9. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்திலே சங்கீதக்காரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன இன்னைக்கு அநேகம் பேர் சுத்தி இருக்காங்க, என்னுடைய எதிரிகள், அவங்க என்னெல்லாம் என்னை பழிக்கிறார்களோ, என்னெல்லாம் எனக்கு சாபம் கொடுக்குறாங்களோ, அவங்க என்னெல்லாம் பேசுறாங்களோ, அந்த வார்த்தை அவங்களுக்கே போய் சேரட்டும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நாம இன்னைக்கு சங்கீதக்காரன் சொல்றது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பிப்ளிக்கெல்லாம் நிறைய காரியத்தை பேசலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தேவன் கிட்ட இருக்கிற உறவுல நம்ம எப்படி இருக்கோம் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது இன்னைக்கு நமக்கு சில பிரின்சிபல்ஸ், அதாவது கிறிஸ்டியானிட்டியில விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பித்திருக்கிறார், நிறைய காரியங்கள்ல நான் இப்படிதான் இருக்கணும், பகைவர்களை அன்பு செய்யணும், சத்துருக்களை நேசிக்கணும், இது எனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படியானா இந்த தாவீது இங்க பண்ணியிருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தன்னை எதிர்க்கிறவர்களை, தன்னுடைய பகைவர்களுக்கு அவரும் பதிலுக்கு கிட்டத்தட்ட சாபம் கொடுக்கிறாரு. இது கரெக்டா பிரதர், இது தப்பு தானே அப்படின்னு நம்மள நினைக்கலாம். நான் இந்த காரியத்தை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, இதே அனுபவம் நமக்கு இருக்கும். அதாவது நம்மளோட ஸ்கூல் டேஸ்னா இன்னும் ஏர்லியரா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை பயங்கரமா திட்டுவாங்க, நீ அப்படி ஆயிருவ, இப்படி ஆயிருவ, படிக்காம போயிடுவ, இன்னும் வாட் நிறைய காரியத்தை சொல்லுவாங்க. அப்போ நம்ம நீ என்னெல்லாம் சொல்றியோ அது உனக்கு அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் இல்லைன்னா கூட மனசுக்குள்ள அப்படி நினைப்போம், இவன் என்னெல்லாம் பேசுறானோ இதெல்லாம் இவனுக்கு அப்படின்னு. அதே மாதிரி ஒரு காரியத்தை தான் இங்க தாவீதுடைய வாழ்க்கையில பாக்குறோம். இன்னைக்கு நம்ம நிறைய காரியத்துல, தேவனுக்குரிய காரியத்துல நம்ம ஒரு முதிர்ச்சி அடைந்த வளர்ந்தவங்களா நம்ம காமிக்க ஆசைப்படுறோம், அதுபடி நடக்கிறோம். இது எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது. ஆனா நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஒரு மனுஷன் எவ்வளவுதான் பெரிய ஆளா, படிப்பா இருக்கட்டும், அந்தஸ்தா இருக்கட்டும், பதவியா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்தாலும் சரி, ஈவன் ஒரு நாட்டுக்கே அவன் லீடரா மாறினாலும் சரி, அவங்க அம்மா அப்பாக்கு அவன் ஸ்டில் குழந்தைதான். அவங்க அந்த கண்ணோட்டத்துலதான் பார்ப்பாங்க. அவன் பழகுற விதமும் பேரண்ட்ஸ்ட பழகுற விதமும் அப்படிதான். வெளியில நான் ஒரு பெரிய தலைவனா, இந்த இடத்துல அதைத்தான் தாவீது ஒரு ராஜாவா, ஒரு படைத்தலைவனா, இன்னும் பெரிய ஒரு லீடரா இருக்கலாம். ஆனா அவன் எந்த மாதிரியாக தேவனை பார்க்கிறான் அப்படின்னா, நான் உங்க பிள்ளை ஆண்டவரே, நான் உங்க குழந்தை ஆண்டவரே. அதனாலதான் அவன் சொல்ல முடியுது, என்னெல்லாம் என்னெல்லாம் பேசுறாங்களோ ஆண்டவரே அது எல்லாத்தையும் திருப்பி விட்டுருங்க, அவங்க பேசுற காரியம் அவங்களுக்கே நடக்கட்டும். தன்னை ஒரு குழந்தையாக அந்த இடத்துல தேவனுக்கு முன்பாக தாவீது வைக்கிறார். நாம இந்த நாட்களில் தேவனிடத்துல அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்ல நிற்கிறோமா? ஓ, நான் எல்லாத்துலயும் வளரணும், ஓகே ரைட்டு, கரெக்டு தான், தேவனுக்காக ஓடணும், கரெக்டு. ஆனால் தேவனுக்கு முன்பாக நான் எப்படி இருக்கிறேன்? என்னை ஒரு வளர்ந்தவனாக தேவ சமூகத்துல நான் கொண்டு செல்றேனா, அல்லது ஒரு குழந்தையை போல ஒரு அப்பா கிட்ட போய் எனக்கு இந்த இந்த மாதிரிலாம் காரியம் இருக்கு அப்படின்னு ஒரு ஃபாதர் சன் ரிலேஷன்ஷிப்ல நம்ம பேசுறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். தேவன் எல்லாவற்றையும் பார்க்கலும் எதை விருப்பப்படுறாருன்னா, நம்ம அவருடைய செல்ல பிள்ளைகளாக ஒரு சின்ன குழந்தையாக அவர் கூட நம்ம ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது தான் தேவன் எப்பவுமே விரும்புறார். அதனால்தான் தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய ஒரே குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி நம்மை மறுபடியுமாக அந்த இழந்து போன பிள்ளைகள்ன்ற ரிலேஷன்ஷிப்பை புதுப்பிச்சிட்டார். எனக்கு அன்பானவர்களே, நாம் இன்னைக்கு என்ன மாதிரியா இருக்கிறோம்? தேவனுக்கு முன்பாக தேவனோடு கூட நடக்கிற அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோமா, அல்லது என்னை ஒரு பெரிய இமேஜா, ஒரு பெரிய ஒரு அத்தாரிட்டி நிறைந்த பர்சனா நான் காட்ட விருப்பப்படுகிறேனா? நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களை பிள்ளைகளாக தெரிந்தெடுத்தீரே, அந்த மேலான உமது அழைப்பிற்காய் உமது அன்பிற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, அநேக நேரத்துல எங்களை நாங்க வெளிக்காட்டி கொள்ள அநேக காரியத்துல அது என்ன ஃபீல்டா இருந்தாலும் சரி, எங்களை ஒரு பெரிய ஆளா காட்டிக்கிறதுல நாங்க கான்சென்ட்ரேட் பண்றோம்ப்பா. ஆவியானவரே, இந்த காரியத்தை நீங்க எங்களுக்கு உணர்த்துங்க. ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி ஒரு சின்ன குழந்தைகளாய் தேவனுக்கு முன்பாக தேவ சமூகத்துல தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுக்க நீங்க எங்களுக்கு கற்றுத்தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.